ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நாம் வாழற காலத்தில் நிறைய விஷயங்களுக்கு ஆசைப்படுறோம். ஆனால் நம்மளோட நிறைய ஆசைகள் நிறைவேறாமையே போயிடுறது. இன்னொரு பக்கம் இந்த ஜென்மத்தில் நாம் எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்கவே இல்லைங்கிற ஏக்கம். ஒரு மனுஷனோட நிறைவேறாத ஆசைகளும் எதையோ இழந்துட்டோங்கிற மாதிரியான வருத்தமும் தான் அடுத்த பிறவிக்கான விதையாக மாறுறது. இந்த விதை கண்டிப்பாக மறுபிறவிங்கிற செடியாக முளைச்சே தீரும். மரண தருவாயில கூட கட்டிலில் படுத்துண்டே நாம் இன்னும் நிறைய பணம் சம்பாதிக்காம போயிட்டோமே, கார் வீடுன்னு எதுவுமே வாங்கலையே, நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த உலகத்தை விட்டு போக போகிறோமே, அவளுக்கு யார் ஆதரவு, இந்த மாதிரியான எண்ணங்கள் சிலருக்கு இந்த உடம்பை விட்டு உயிர் பிரியிற நிமிஷம் வரைக்கும் விடாமல் துரத்திண்டே இருக்கும். இந்த மாதிரி நிறைவேறாத ஆசைகளோடையும் ஏக்கங்களோடையும் இந்த உடம்பை விட்டு உயிர் பிரியர்ச்சே நிச்சயமா மறுபிறவி உண்டு. ஆன்மீகத்தில் தன்னை உணர்தல்னு ஒரு நிலை இருக்கு. ஒரு மனுஷன் வாழற காலத்திலேயே தான் யார், எங்கேருந்து வந்தோம், எங்கே போக போறோம்னு உணர்ந்துக்கிற நிலை தான் தன்னை உணர்தல். அந்த மாதிரி தான் யாருன்னு உணர்ந்துட்டா அவனுக்கு தான் வாழ்ந்த வாழ்க்கைக்கான முழு நிறைவும் கிடைச்சிடும். அவர்களோட தேவைகள் எல்லாமே நிறைவேறிடும், ஆசைகள் எல்லாமே அடங்கிடும். தன்னை உணர்ந்தவர்களுக்கு மறுபிறவி கிடையாது. நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஆத்மா திரும்பி திரும்பி உலகத்துல பிறக்கிறது. ஆனா எதுக்காக வந்தோங்கிறத மறந்துட்டு மாயையில மாட்டிண்டு பிறந்து பிறந்து செத்துன்னு இருக்கு. முதல்ல தன்னை உணரணும். தன்னை உணர்ந்துட்டா நம்மளை வழி நடத்துகிற தலைவன் யாருன்னு உணர முடியும். அந்த தலைவன் யாருன்னு பார்த்தா அந்த தலைவன் கூட நாம்பளே தான்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கிற சகல ஜீவராசியும் நாம்பளே தான்னு புரியும். இப்படி எல்லாமாவும் இருக்கக்கூடியது தான் இறை சக்தி. அந்த இறை சக்தியும் தானும் வேற வேற இல்லைங்கிற மகத்தான உண்மை புரிஞ்சிடும். அந்த நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த உலகத்தில் அடையறதுக்கோ அனுபவிக்கிறதுக்கோ எதுவுமே இருக்காது. வாழ்க்கையில் பூரண நிறைவு கிடைச்சிடும். அதுக்கப்புறம் நாம் பிறக்கவே மாட்டோம். சிவனோட கைலாசத்துலேயோ இல்லை பெருமாளோட வைகுண்டத்துலேயோ கடவுளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்போம். அதனால் மனசில் எந்த ஒரு ஏக்கத்துக்கும் இடம் கொடுக்காம கடவுள் கொடுத்துருக்கிற இந்த வாழ்க்கையை அப்படியே ஏத்துண்டு எல்லாரையும் நேசிச்சுண்டு யாரையும் வெறுக்காம காத்துல பறக்கிற ஒரு இறகு மாதிரி சந்தோஷமா வாழ்ந்து பிறந்து பிறந்து இறக்கிற இந்த பிறவி பெருங்கடலை நல்லபடியா நீந்தி கரை சேரலாம். இதுக்காக நாம் ஒரு அடி வச்சா போறோம், கடவுள் நம்மை நோக்கி நூறு அடி வைப்பாருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.